Meet you at the blossom episode 3. Episode 3யோட ஸ்டார்டிங்லேயே ஜின் வந்து நம்ம ஜெங்கை பற்றி ஒருத்தன்கிட்ட விசாரிக்க சொல்ல அவன் சொல்லிட்டு இருக்கான். அவரோட பேர் ஜெங் ஹுவாயின். அவர் வந்து ஒரு பாதுகாப்பு படையோட தலைவர், மவுண்ட் ஜிங்கிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அடுத்து பிரின்ஸ் சின்னை பற்றி சொல்லிட்டு இருக்கான். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் ரொம்ப நல்லவர் கிடையாது. காமன் பீப்புள் கிட்டேருந்து, அதாவது மக்கள்கிட்டருந்து எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பணத்தை வாங்க முடியுமோ வாங்கி கவர்மெண்ட்க்கு தெரியாமல் ஏமாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, நான் அப்போவே நினச்சேன் அந்த பிரின்ஸின் இதெல்லாம் பண்ணுவான்னு, உண்மையாகவே அவன் சரியான அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இது வரைக்கும் எனக்கு கிடச்சது இந்த இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்ல, சரி இவனுக்கு பணம் கொடுங்கடான்னு சொல்ல அவனுக்கு ரெண்டு பேரும் இவனுக்கு வந்து பொற்காசு மாதிரி கொடுக்குறாங்க. Thank you master, thank you மாஸ்டர்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு பேரும் அவனுக்கு போக இவனுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு டவுட்டாக இருக்குது, எதுக்கு ஜெங்கை பற்றி இப்படி விசாரிக்க சொன்னாங்கன்னு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம்னு தோணுது. மாஸ்டர் எனக்கு ஒரு டவுட்டு, இது என்னமோ இது தப்பாக இருக்கும்னு தோணுது. மாஸ்டர் ஜெங்கை பார்த்தா பாதுகாப்பு படை தலைவர் மாதிரியா இருக்குது, அவர் என்ன ஒரு ஆர்டினரி பீப்புள் மாதிரியா இருக்காங்க, என்னால் நம்ப முடியலன்னு சொல்லி ஜின்பாவ் சொல்ல, இங்கே பாரு அவன்லாம் ரொம்ப நாளாக எனக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒருத்தன், அவன் போய் நீ பேசாமல் இரு, நீ அந்த இன் கூட சேர்ந்து சேர்ந்து அவனை மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி வேணும்னே அவன் தலையில் ஒரு அடியை போட, ஐயோ மாஸ்டர் சாரி சாரி, நீ வேணா அவன் கூடயே போய், இல்லை மாஸ்டர் இல்லை மாஸ்டர், நான் சின்ன வயசுலேருந்து என் லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், உங்கள் கூடயே தான் இருப்பேன், அப்போ வாயை மூடிட்டு பேசாமல் இரு, இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசாதன்னு சொல்லி ஜின் சொல்ல, சரி ஓகேன்னு ஜின்பாபு அப்படியே அமைதியாக பக்கத்தில் நின்றுக்கிறான். இங்கே பாரு, சும்மா நீ எதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காத, எனக்கு அவனை ரொம்ப நாளாக தெரியும், அவன் அப்படி தப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டான், சரியா, நீ அவனை பற்றி இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே உனக்கு எதாவது தெரியணுமா, நீ என்னமோ பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சைக்கிட்டு கேட்க, அது நீங்கள் சொன்னதுபடி பார்த்தா அது என்னென்னு சொல்லி ரெண்டு பேரும் எதோ பேச வராங்க. ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருங்கன்னு ரெண்டு பேரும் மண்டையில் ஒரு தட்டு தட்டிட்டு ஜின் அப்படியே நின்றுட்டு இருக்க, சரி ஓகேன்னு அடுத்த சீனில் அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு போக ஜின் அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கான். ஸோ அவங்களுக்காக சேரட் ரெடியாக இருக்குது. ரெண்டு பேரும் அப்படியே அந்த சேரட்டில் ஏறலான்னு போக ஒரு பொண்ணு வேகமாக வரா. Young master, young master, master lady என்னாச்சு தெரியுமா, பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான், அவள் என்ன பண்ணுறானே புரியல, அவள் அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்ல அம்மா வேகமாக போகிறாங்க. அம்மா அம்மா வேணாம்மா, நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, நீங்கள் போங்க. ஆமாம் நம்ம போகணும், நம்ம ஜின் அதெல்லாத்தையும் பார்த்துப்பான், நம்ம முதல்ல நம்ம வேலையை பார்க்கலாம், பிஸ்னஸ் தானே முதல்லன்னு சொல்ல, சரி எல்லாம் ஓகே பார்த்துக்கோ, உன் தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோ சரியான்னு சொல்ல, அம்மா நீங்கள் அவளை பற்றி கவலையே படாதீங்க, நான் அவளை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அம்மாவை சேரட்டில் ஏற்றி விட்டுட்டு இருக்கான். அப்பாவும் சரி நீ பார்த்துக்கோ எல்லாத்தையும்னு சொல்லிட்டு அப்பாவும் சேரட்டில் ஏறி போக, சேம் டைம் எங்கள் வீட்டில் அந்த பாப்பா சும்மா இல்லாமல் இருக்கிற திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் போகணும், என்னை விடுங்க, என் பேரண்ட்ஸை பார்க்க போகிறேன், என் அண்ணனை பார்க்க போகிறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பாப்பா அழுதுகிட்டே இருக்குது. அழுகாதீங்க லேடி, எல்லாம் சரியாயிரும், ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணு கெஞ்சிட்டு இருக்க, இல்லை என் அண்ணனை பார்க்கணுன்னா அண்ணனை பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த பாப்பா ரொம்ப அடம் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா. ஜின் வேக வேகமாக வரான். வந்துட்டு ஷாயு உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் பக்கத்தில் வர, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அழுகிறத நிறுத்து, எதுக்கு இப்படிலாம் பண்ணுற, இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு கவலையாக இருக்குல்ல, நீங்கள் எங்கே போனீங்க, டெம்பிளுக்கு போகிறேன்னு சொன்னீங்க, எனக்கும் அங்கே வரணும் போல் இருக்குன்னு சொல்ல அங்கெல்லாம் நீ வரக்கூடாதுங்கிற மாதிரி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிவிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஒன்று யோசிச்சு பார்க்குறான். நீ எப்பயுமே அழுகவே கூடாது சரியா, நான் இங்கே இருக்கேன், நீ என்னோட பிரின்சஸ் தானே, யோசிச்சு பாரு, நீ நல்ல பொண்ணாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, கோவப்படாமல் நல்ல பொண்ணாக நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலி ஒருத்தர் லிங்யூ அவன் பேர், இவனோட ஃப்ரெண்டு போல் அவன் வீட்டுக்கு வந்து பார்க்க அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து எல்லாருமே அங்கே இறந்து கிடக்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லின்யூ லின்யூன்னு லின்யூவை தேடிட்டே ஜின் அப்படியே போயிட்டே இருக்கான். ஜின்னுக்கு சும்மாவே கொஞ்சம் பயம் வேறு, பயந்து பயந்து உள்ளே போயிட்டே இருக்கான். அவனோட ஃப்ரெண்ட் அங்கே கீழே படுத்திருக்கான், பாதி உயிர் போயிடுச்சு அவனுக்கு. அதை அங்கே ஒரு டப்பா மாதிரி இருக்குது, ஒரு பெரிய இது மாதிரி இருக்குது. அதை காட்டி காட்டி இதை பாரு பாருன்னு சொல்ல அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒரு குட்டி பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு தான் இந்த ஷியாபு. ஸோ அந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே தூக்கிட்டு வந்துட்டான். ஸோ அந்த பொண்ணு தான் இவ. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீ எதுவுமே கவலைப்படாத, உன்னோட ஃபாதர் மதர் அப்புறம் உன் அண்ணன் எல்லாம் மேலேருந்து உன்னை ப்ளஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, உனக்கு எதுவுமே ஆகாது. நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நீ யோசிச்சுப்பாரு, நான் உன்கிட்ட ஒன்று சொன்னேன்ல, 2 நாளில் எனக்கு லீவ் வரும், உன்னை கூட்டிகிட்டு வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்கேன், ஓகேவான்னு சொல்ல அந்த பொண்ணு டக்குன்னு வேணாம் அப்படிங்கிற மாதிரி திரும்பிக்கிறா. நீ இந்த மாதிரி நல்ல பொண்ணாக இருந்தால் தான் நான் உனக்கு வெளியேருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த பிரின்சஸ் இந்த பேலஸில் இருக்கணும்னா அண்ணா சொல்கிறத கேட்கணும்ல அப்படின்னு சொல்ல, பார்க்கலாமா வெளியே போய் அப்படின்னு சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வரா. வா உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அப்படியே மெல்ல மெல்ல 2 பேரும் வந்துகிட்டே இருக்காங்க. உனக்கு உண்மையாகவே பிடிச்ச எல்லாமே நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பாப்பாவை ஏமாத்துறதுக்காக வெளியே கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அங்கே சும்மா இல்லாமல் நான் ஷூவும் யூவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க யார் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி ஷியாபு கேட்க ஏன் ஏன்னு சொல்லி ஜின் அப்படியே அவங்களுக்கு கையை காட்ட 2 பேரும் பார்க்குறாங்க. போகலாமான்னு பார்த்துட்டு அதுக்குள்ளே ஷூ டே வேணாண்டா பேசாம இரு, அந்த பக்கம் போகலான்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் கூட்டிகிட்டு போக லூசு பயலுக மாஸ்டர் மாதிரியே அவங்க மாஸ்டர் மாதிரியே நடந்துக்கிறானுங்கன்னு சொல்லி புலம்பிட்டே நிற்க ஒருத்தன் வரான். சார் நீங்கள் கேட்ட மெடிசன் இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்க, ஆ thanks கொடுன்னு வாங்கிட்டு சரி வா நம்ம போகலான்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டுருக்கான். சேம் டைம் நம்ம ஜெங்கோட பேர் ஹுவாயின், நம்ம ஹுவாயின்னே வச்சுக்கலாம். ஹுவாயின் அப்படியே அவங்க 2 பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கான். இதில் என்ன உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல, அந்த பொண்ணை அவன் எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு தெரியல, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே செத்து போயிருக்காங்க, எதுக்கு ஜின்னு இவங்கள பத்திரமா அந்த பொண்ணை இங்கே வச்சுருக்கான், அதான் ஒன்றும் புரியாமல் இருக்கேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க, இதை பற்றி அப்பா கிட்டே எதுவும் இல்லை இப்போதைக்கு அப்பா கிட்டே எதுவும் சொல்லாமல் இருக்கணும், நம்மளுக்கு அக்கௌண்ட் புக் கிடச்சா நம்ம இங்கேருந்து போயிடுவோம், ஸோ அது வரைக்கும் எதுவுமே அப்பாவுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜின் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது, நம்மளை இங்கே தங்க வச்சிருக்கறதுக்கு, ஸோ எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஊ சொல்கிறான், நம்ம வேணால் ஜின்னை கிட்னாப் பண்ணிட்டு போயிடலாமா, அவங்க அப்பா கிட்ட நம்ம மிரட்டினோம்னா அவங்க அப்பா அந்த புக்கை நமக்கு கொடுத்துரு. டேய் லூஸ் மாதிரி பேசாதுறாங்கிற மாதிரி ஷூ யூவை பார்த்து சிரிக்கிறான். உடனே டென்ஷன் ஆகிடுது, இதெல்லாம் தப்பு, இவ்வளோ கேரண்டியாக அவனை இங்கே வச்சுருக்காங்கன்னா இன்னிங்கே பாடி கார்டை விட்டுட்டு போயிருக்கான், ஸோ கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரி அவங்க முட்டாளாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்க நம்மளை சுற்றி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, இந்த ஜின் மேன்ஷன்லேருந்து கண்டிப்பாக அவனை இங்கே கடத்திட்டு போகிறது நடக்காத ஒன்று, எப்படியாவதும் பண்ணணும், அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னா கண்டிப்பாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போயிடும், ஸோ ஏதாவது யோசிக்கலாம், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான்.
சரி மாஸ்டர், நீங்கள் சொல்கிறபடியே எல்லாத்தையும் பண்ணிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க அங்கே ஏதோ சத்தம் கேட்குது. அதாவது ஜின் வர சத்தம் கேட்க நீங்கள் ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக அங்கே நின்றுட்டு இருக்கான். அதுக்குள்ளே ஓடி வந்து ஜின், உனக்காக நான் மெடிசன் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு உடம்புல அடிபட்டிருக்குல்ல, அதுக்கெல்லாம் இது போட்டால் சீக்கிரம் சரியாயிரும், அதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன், இந்தா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இங்கே பாரு இதெல்லாம் போட்டால் தழும்பெல்லாம் இருக்காது, இந்த மெடிசன் ரொம்ப நல்லது தெரியுமா, 3 நாளில் எல்லாமே போயிடும், நீ ஒன்றும் வெக்கப்படாத, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு அவனை தொடலான்னு போக டக்குன்னு தள்ளி போய் நினைக்க, எதுக்காக இங்கேருந்து போகிற, பக்கத்தில் வரேன்னு மறுபடியும் ஹுவாயின்னு சொல்லிட்டு பின்னாடியே போக, ஏய் தள்ளுங்கிற மாதிரி அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். மறுபடியும் கிட்ட போக அவன் நெத்தியில் ஒரே ஒரு விரலை வச்சு தள்ளுன்னு சொல்ல, எதுக்கு வெக்கப்படுற, எனக்கு உண்மையாகவே ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, சின்சியராக சொல்லணும்னா எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஜின் சொல்ல, உனக்கு வெக்கமா இல்லையா இந்த மாதிரிலாம் பேசுறக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து அப்படியே திரும்ப, எனக்கு எதுக்கு வெக்கம், அதெல்லாம் வெக்கமெல்லாம் போயிடுச்சு, அன்னைக்கே எல்லாமே போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அட பாவி என்னடா இவன் பேசுகிறான்னு கழுத்தை பிடிச்சி அப்படியே தள்ளிட்டு போய் தூண் மேலே சாய்ச்சி நின்றுட்டு, இங்கே பாரு இதை பற்றி பேசக்கூடாதுன்னு உனக்கு சொல்கிறேன், திரும்ப திரும்ப இதை பற்றி பேசாத அப்படிங்கிற மாதிரி கழுத்தில் கை வைக்க, ஏன் அப்பா உன்னோட ஸ்மெல்லு செம்ம ஸ்வீட்டாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கன்னத்தில் டக்குன்னு ஜின் ஒரு கிஸ் பண்ண ஹுவாயின் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏய் அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அப்படியே வீட்டிலேருந்து வெளியே பிடிச்சி தள்ளி விட்டு கதவை சாத்திட்டான். டென்ஷனாக இங்கே நின்று கன்னத்தை தொட்டு தொட்டு வேற பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்டா இவன் இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது இவனுக்கு. ஜின்னோட அப்பா தான் காட்டுறாங்க. அவங்க மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. லீடர் ஜின், எல்லாரையும் இங்கே வர சொல்லியிருக்கீங்க, என்ன பிரச்சனை, நம்ம ஏதாவது பேச போகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். இவர் பேர் ஜின்னு தான். ஸோ அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்க அங்கே வந்திருக்க எல்லா தலைவர்களும் அப்படியே ஒரு ஒருத்தர் முஞ்சி முஞ்சியாக பார்த்துக்கிட்டே இருக்க இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு டீப் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ் புக்கை பற்றி தான் யோசிக்கிறாங்க. நமக்கு தலைக்கு மேலே வந்து இப்போ கத்தி தொங்கிட்டு இருக்கு, அது எப்போ கீழே விழுகும்னு தெரியலன்னு சொல்ல, ஸோ என்ன பண்ண போகிறோம், நம்ம எதுவும் பண்ணாமல் இப்படியே இருந்தால் என்ன நடக்க போகுது, இப்படியே சும்மா உட்காந்துட்டு இருக்கறக்கா இங்கே வந்திருக்கோம், ஆமாம் ஆமாம் இங்கே எல்லாரும் சாப்பிடவா வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஜின்னோட அப்பா கேட்குறாங்க. ஆல்ரெடி உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அம்மாவை பார்த்தோன்னே அப்பா கொஞ்சம் ரஃப்பாக பேசினவர் அப்படியே கொஞ்சம் கூலாகிற மாதிரி ஆயிட்டாரு. சரி, எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு, இப்போ லீங்கிறவங்களை அனுப்பி சவுத்துலேருந்து நம்மளோட அக்கௌண்ட்ஸ் புக்கை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி சேம்பர் ஆஃப் காமர்ஸில் நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கை நம்ம பத்திரமா வச்சுக்கணும், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒருத்தர் என்னமோ சொல்ல வராரு, பட் டக்குன்னு நிறுத்திட்டாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் ஐடியா கொடுக்குறேங்கிற பேரில் எல்லாம் சும்மா தான் உட்காந்துட்ருக்காங்க. நம்ம ரொம்ப ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷனில் தான் உட்காந்துருக்கோம். நிலமைப்படி பார்த்தா அக்கௌண்ட் புக்கை கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக டிஸ்க்ளோஸ் பண்ணணும், மூடி வைக்கிறதுக்கான அந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த செகண்ட் பிரின்ஸு எந்த ஆப்ஷனும் எடுக்கிறதுக்கு முன்னாடி, கோர்ட்டுக்கு எந்த எவிடன்ஸும் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ணாலும் ஒரு யூஸும் இல்லை, அது நமக்கு பிரயோஜனப்படாதுன்னு தோணுது. ஆமாம் மிஸ்டர் யூவி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், ரொம்ப வருஷமாக இது நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த அக்கௌண்ட் புக்கை பற்றி நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இவங்க ரொம்ப டீப்பாக டிஸ்கஷன் பண்ணுறது என்னன்னா, அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோங்கிறாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு தெரியல. பட் எல்லாரும் மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க நமக்கு குடும்பம் குழந்தை அப்படின்னு எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக செகண்ட் பிரின்ஸ் என்ன வேணாலும் பண்ணுவான். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கு அந்த அக்கௌண்ட்ஸ் புக்கும் முக்கியம், நம்மளோட கௌரவம் முக்கியம், புரியுதா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க ஒப்பீனியனை சொல்லிட்டு இருக்காங்க. இதன் மூலம் சொல்ல வருவது என்னென்னா, அந்த அக்கௌண்ட் புக்கு நமக்கு ரொம்ப முக்கியம், அதை பத்திரமா வச்சுக்கணும், யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத தான் டீப்பாக சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் அப்படியே கொஞ்சம் ப்ரீஃபாக மாற்றி மாற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது, நம்ம எதுவுமே ஈஸியாக எடுத்துக்க முடியாது, நம்ம எல்லாருக்கும் அவங்களும் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் தான் அந்த யூஸ் பாப்பா, அந்த பாப்பாவை பற்றி ஒரு நியூஸ் வருது. அந்த பாப்பா என்னோட பொண்ணு மாதிரி என் கூட தான் இருக்கா, எனக்கு பொண்ணு இல்லைங்கிற குறைய அவள் தான் நிறைவேற்றிட்டு இருக்கா. எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அவங்க வீட்டில், ஆனால் அவள் என் கூடயே இருக்கும்போது எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு அம்மா கொஞ்சம் பெருமையாக அந்த பாப்பாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பாப்பாவை சொந்த பொண்ணு மாதிரி அம்மா ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க போல். அடுத்த சேம் டைம் இங்கே தான் காட்டுறாங்க. ஏய் நான் மெதுவாக போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்டா என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்க, அது உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா? எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, வெளியவே நில்லுங்க, நான் உள்ளே போகிறேன், ஏதாவது பிரச்சனைனா நான் கூப்பிட்றேன், அப்போ வாங்க, தேவையில்லாமல் உள்ளே வந்தீங்க அவ்வளோதான், சும்மா சின்ன சின்ன சவுண்டெல்லாம் கேட்டு உள்ளே வந்துடாதீங்க, இங்கே இருங்கன்னு சொல்ல, மாஸ்டர் மாஸ்டர் நாங்களும் கூடவே வரணும் ஜின்பாவும் சையும் சொல்ல, ஜின் பேசாமல் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல பூனைக்குட்டி மாதிரி அப்படியே நடந்து நடந்து போகிறான் அந்த கதவு கிட்ட. இவன் நடந்து போகிறது ஜன்னல் வழியாக கரெக்டாக நம்ம ஹுவாயின் பார்த்துட்டு ஒளிஞ்சு நின்றுக்க, இவன் உள்ளே போய் ஹுவாயின் இருக்கானான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி கையை கட்டிட்டு நிற்கிறத பார்த்து ஆன்னு ஒரு கற்று கத்துறான். ஜின்பாவும் சையும் இதை கேட்டுட்டு ஃபஸ்ட்டு ஜின்பாவுக்கு தான் கேட்குது, டேய் நம்ம யங் மாஸ்டர் கத்துற மாதிரி சத்தம் கேட்கல, எனக்கு ஏதோ சத்தமே கேட்கலையே, உனக்கு ஏதாவது கேட்குதா? எனக்கு கேட்குற மாதிரி இருந்துச்சுடா, ஒரு வேளை அதுவும் இருக்காது, என்னோட இமேஜினேஷனாக இருக்கும், சரி விடு விடு நம்ம வெயிட் பண்ணுவோம், ஏதாவது சத்தம் கேட்டால் பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, இப்போ எதுக்கு நீங்கள் வந்திருக்கேன்னு சொல்ல கையை தூக்கிட்டு, அது நான் உங்களுக்கு மருந்து கொடுத்தேன்ல, அந்த மருந்தை ப்ராப்பராக போட்டிங்களான்னு செக் பண்ணி பார்க்கலான்னு தான் நான் இங்கே வந்தேன். ஜின் உனக்கு உன்னோட ஃபேமிலி பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணணும்னு தெரியுமா? ஏன் தெரியாதா? என் ஃபேமிலி எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காங்க, அதெல்லாம் எனக்கு புரியும், ஆனால் எனக்கு அது புரியவும் மாட்டேங்குது, அதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது, நீ அதில் இன்வால்வ் ஆகி அதை பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க, சரி விடு அப்படின்னு சொல்லி டக்குன்னு எந்திரிக்கிறான். எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்துட்டு அப்படியே படுத்துக்கிறான். ஆக்சுவலி இவன் மருந்து போடலான்னு தானே வந்திருக்கான். அப்புறம் ஜின் அவன் பக்கத்தில் எந்திரிச்சு போய், இப்போ நீ எப்படி ஃபீல் பண்ணுற? நான் ஒருத்தரை கண்டுபிடி சாஃப்டாக இருக்கிற ஒரு பவுடர் என் பாடி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்க, இப்போ நீ என்ன பண்ண போகிற, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஜின் அவனை பார்க்க, நீ என்ன நினைக்கிறேன்னு அவன் பக்கத்தில் போய் அப்படியே உட்காந்துக்கிறான். சரி ஓகே, நீ நினைக்கிற நான் உன்ன மாதிரி ஒரு மார்பிள் கிடையாது சரிம்மா, நான் உனக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே உனக்கு வேணுங்கிறது எல்லாமே கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு உன்னோட காயம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்னு ட்ரெஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்க முன்னாடி நிறைய அடிபட்டிருக்கு. ஏய் உனக்கு என்ன இவ்வளோ காயம் இருக்குது, மருந்து போடாமே இருந்திருக்க, நீ என்ன மனுஷன் தானே, கல் ஒன்றும் கிடையாதுல்ல, என்ன இப்படி இருக்குது உனக்குன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அப்படியே ஜின்னோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுது.
வெயிட் பண்ணுன்னு சொல்லி வேகமாக போய் அந்த மருந்து எடுத்து வந்து அப்படியே அவன் மேலே போகிறான். இது என்னோட தப்பு தான், உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்ல, உனக்கு எல்லாம் சரியாக இருக்கான்னு நான் தான் பார்த்துருக்கணும், ச்சே ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியலன்னு சொல்லி அவன் காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு விட்டுட்டு அப்படியே அவன் பக்கத்தில் போய், நல்ல வேளை காயம் ரொம்ப டீப்பாக படாமல் லைட்டாக இருக்குது, மருந்து போட்டுகிட்டே இருந்தால் சீக்கிரம் சரியாயிரும், நீ எல்லாத்தையும் சரி பண்ணு, இப்படியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். உன் உடம்புல ஏன் இவ்வளோ காயம் இருக்குது, உன்னை சுற்றி பாடி கார்ட்ஸ் இல்லையா, உனக்கு எப்பயுமே டேஞ்சர் இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு அவனை கேட்க அவன் எதுவுமே பேசல. அப்படியே படுத்துட்டு இவனை மட்டும் பார்த்துட்டே இருக்க, சரி விடு நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி அப்படியே அந்த மருந்து ஒரு பவுடர் மாதிரி போட்டிருக்கான். அதை ஊதி ஊதி விட்டு அப்படியே அந்த காயத்துலலாம் லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இவன் டச் பண்ணி பார்க்குறது அவனுக்கு லைட்டாக ஃபீல் ஆகும் போல். அப்படியே அவனை பார்த்துட்டு உன் ஹார்ட் பீட்டு அப்படியே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வேறவங்க கிட்டேருந்து, ஹுவாயின் ரொம்ப நல்லா இருக்குது இது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க உடனே இவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. அவன் கையை டக்குன்னு பிடிக்க, ஏய் நீ எதுக்கு மூவ் பண்ணுற, உன் உடம்ப மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்ல டக்குன்னு அவன் எந்திரிச்சு உட்காரான். ஏய் உனக்கு அடிபட்டிருக்கு, காயம் சரியாகணும், இப்போ என்ன நீ என்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்கல, நீ இப்படிலாம் நினைக்கிற, உனக்கு அடிபட்டிருக்கு பேசாமல் படு, என்னை விடு நான் போகிறேன் போ, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு ட்ரை பண்ண ரெண்டு கையும் டக்குன்னு ஹுவாயின் பிடிச்சிட்டான். அவனை அப்படியே கீழே தள்ளி படுக்க வச்சுட்டு சார் அப்படியே அவன் மேலே ஏறி உட்கார ஒரு செகண்ட் அப்படியே நம்ம ஜின்னோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுது. அப்படியே ஜின்னோட கையை இவன் கையை பிடிச்சி அப்படியே ஒரு கிஸ் பண்ணுறான். ரொம்ப சாஃப்டான க்யூட்டான ஒரு கிஸ்ஸு. அப்படியே இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஹுவாயின் அப்படியே ஸ்மைல் பண்ணிவிட்டு அவனை பார்க்க இவனும் அப்படியே அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, அடுத்து இவன் கையை வச்சு அவன் காலை அப்படியே லைட்டாக தடவி தடவி கீழே வரைக்கும் கொண்டு வந்துட்டு ரெண்டு கையும் பிடிச்சி கட்டிலுக்கு மேலே டைட்டாக வச்சுட்டு இவனோட கையை அவனோட கையில் அப்படியே கோர்த்து டைட்டாக பிடிச்சிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு மேட்ரு ரொமான்ஸ் தான் நம்மளாம் பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஸ்க்ரீனை ரொம்ப அழகாக ஹுவாயின் அப்படியே இழுத்து விட ஸ்க்ரீன் அப்படியே க்ளோஸ் ஆகிக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகாக ரெண்டு பேருக்கு இடையில அந்த மேட்ரு அங்கே நடந்து முடிய காலையில் விடிஞ்சிருது. என்பாவும் சாயிபும் அப்படியே ரூமுக்கு வெளியவே படுத்து தூங்கிட்டானுங்க போல். கரெக்டாக ஷூவும் ஊவும் வந்து பார்க்க, என்னடா இவனுங்க இங்கே படுத்துருக்கானுங்க, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு அப்படியே ஊ போக ஷூ பேசாமல் இருடா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போகிறான். வேணா வேணா வா நம்ம அந்த சைடு ஓடிடலான்னு ரெண்டு பேரும் அப்படியே ஓடி போயிட்டாங்க. அடுத்து ஹுவாயின் அப்படியே தியானம் பண்ணிட்டு இருக்க ஜின் அவன் பக்கத்தில் வரான். டக்குனு வெஞ்சு போக, நீ எங்கே போகிற, நேற்று நீ பண்ணதுனால என் உடம்புல எவ்வளோ அடி தெரியுமான்னு சொல்ல, நேற்று நைட்டு இங்கே பாரு, நீ எதுக்கு ஷோ ஆஃப் பண்ணிகிட்டே இருக்க, நான் ஒன்றும் ஷோ ஆஃப் பண்ணல, நீ தான்னு சொல்ல, இவனுக்கு தான் மார்ஷல் ஆர்ட்லாம் தெரியும் போல். ஸோ அப்படியே கையை வச்சு இப்படியேன்னு பண்ண அவன் அப்படியே கீழே விழுகிறான். உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் இப்படி இருக்கன்னு மறுபடியும் எந்திரிக்க ட்ரை பண்ணுறான். அவன் கையை காட்ட காட்ட அப்படியே அவன் கீழே கீழே போய் போய் விழுகிறான். இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஹுவாயின் இப்படியே பண்ணிகிட்டே இருக்க ஒரு செகண்ட் ஜின் அப்படியே கீழே விழுந்தவன் ஹுவாயினை பார்க்க அவன் சிரிச்சுட்டே அழகாக இவனை பார்த்துட்ருக்க ஒரு செகண்ட் அப்படி இவனை மறந்துட்டு அவனை பார்த்து சிரிக்கிறான். ஹுவாயின் சிரிக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நான் எதுக்கு சிரித்தேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க ஹுவாயின் வேகமாக வெளியே ஓடி வந்துட்டான். வெளியே ஓடி வந்துட்டு நான் எதுக்கு இப்படி பண்ணேன், இது என்னோட ரூம் தானே, நான் எங்கள் ரூம்லேருந்து வெளியே வந்தேன், எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சார் புலம்பிக்கிட்டே இருக்க அடுத்து வீட்டை தான் காட்டுறாங்க. இங்கே நடந்தது எல்லாத்தையும் நினச்சிட்டு அப்படியே ஜின்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஹார்ட் பீட் வேறு அப்படியே ரைஸ் ஆக இருக்க, அவன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கான், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஏன் இவ்வளோ அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லி தனியாக ரூம்குள்ளே உட்காந்து புலம்பிகிட்டு இருக்க. கண்டிப்பாக அவனுக்கு என்ன பிடிக்கும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா அவன் எதுக்கு எனக்கு கிஸ் பண்ணணும்னு சொல்லி தனியாக அப்படியே புலம்பிக்கிட்டே ஒரு மாதிரி ரசித்து ரசித்து உட்காந்துட்ருக்கான். இவன் பண்ணுறதெல்லாம் ஜின் பாபு ஷைபும் வெளியே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. என்ன நடக்குது நம்ம மாஸ்டருக்கு ஒன்றும் புரியல. கண்டிப்பாக அவன் ஒத்துக்குவான், என்னை பிடிச்சிருக்குன்னு ஒரு நாள் சொல்லுவான்னு சொல்லி ஜின் அப்படியே தனியாக புலம்பிகிட்டே இருக்க டோரை லாக் பண்ணிவிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து தானாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம யங் மாஸ்டர் சொன்னதை படி பார்த்தா அவன் அந்த ஹுவாயினுக்கு இவரை பிடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம யங் மாஸ்டருக்கு அவனை பிடிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் ஏன் இப்படி இருக்காரு? மிஸ்டர் ஹுவாயின் ஒரு போல்டான ஒரு பையன், அப்புறம் அவங்கக்கிட்ட எல்லாமே நல்லது தான் இருக்குது. அவங்க ஒரு பையன், அது ஒன்று தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ ஏன் நம்ம யங் மாஸ்டர் இப்படி பண்ணுறாருன்னு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. இதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி ஜின்பாவ்கிட்ட கேட்க ஜின்பாவ் கணத்தில் கை வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அவன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒருத்தவங்க, ஸோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கவும் முடியாது. நம்ம மாஸ்டர் பாவம்ல, சரி சரி நம்மளுக்கு பிரின்ஸ் இன் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நம்ம யங் மாஸ்டர் ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுதான் நம்மளோட வேலை. ஏ நான் அதை சொல்லலை, வேற என்ன சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, அது வந்து நீ வாய் மூடு, நம்ம அவங்க சொன்னதை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. சேம் டைம் ஹுவாயினை தான் காட்டுறாங்க. ஹுவாயின் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கான். ஆக்சுவலி ஜின் கூட இவன் பண்ண ஒன்றுன்னு அவனுக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. அவன் கணத்தில் கிஸ் பண்ணது, அவன் கூட சார் இருந்தது, அந்த மூமெண்ட் எல்லாம் அப்படியே ஞாபகம் வந்துட்டே இருக்க கரெக்டாக ஷூவும் வராங்க. ஆ சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு புது நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்னன்னா ஜின்னும் ஹுவாலின்னும் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு நாள் அவங்க வீட்டில் எல்லாருமே இறந்து போக அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை. ஸோ அவங்களோட எல்டர் பிரதரும் நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு யாருமே இல்லாதனால அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. தான் சொந்த பொண்ணாட்ட இங்கே வச்சு பார்த்துக்கிறாங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, எப்போ இதெல்லாம் நடந்தது, அவங்க வீட்டில் இதெல்லாம் நடந்திருக்கா? ஆமாம். ஓ இதை பற்றி விசாரிக்கணும். சரி அந்த இன்னை பற்றி கேட்க சொன்னனே, அதை பற்றி ஏதாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆ அதையும் பார்த்துட்டோம். ஒரு சின்ன பிரச்சனையில் ஜின்னோட, அதாவது இன்னோட அப்பாவும் ஜின்னோட அப்பாவும் ஆக்சிடென்ட்லாம் மீட் பண்ணிக்க வேண்டியது வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இன்னோட அப்பாவுக்கு இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணனால அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு நல்லா வளர்ந்துட்டே இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருந்தனால அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஜின்னுக்கும் இன்னுக்கும் இடையில ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஸோ அதான் அவங்க ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்ல, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஷிப் தான்னு சொல்லி பார்க்குறேன், உங்கள் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஷிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்கிற மாதிரி அப்படியே டென்ஷனாக நிற்கிறான். ஆக்சுவலி நம்ம சாருக்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சு மூஞ்சியில். அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்க அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்க தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்க, இங்கே பார்க்கும்போது ஷூக்கும் யூக்கும் ஒரு மாதிரி இருக்குது. சரி உடனே அப்பா கிட்ட போய் இதை பற்றி சொல்லுங்கள், ஆல்ரெடி நான் அக்கௌண்ட் புக்கை எவ்வளோ சீக்கிரமாக எடுத்துகிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்துடுவேன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பார்த்துருக்கலாம், எல்லாத்தையும் அட்வான்ஸாக ரெடி பண்ணிடலான்னு சொல்ல.
இன்னொரு அக்கௌண்ட்ஸ் புக்கை பற்றி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. மாதம் மாதம் கோயிலுக்கு போயிடுவாங்களா, 3 நாள் கழிச்சு தான் வருவாங்களா. ஸோ அதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்துடலாம், இந்த மாதம் முடியலனாலும் அடுத்த மாதம் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊ சொல்ல, இப்போதைக்கு இது நல்ல நாள் கிடையாது, அதுக்கான பெஸ்ட் டே எதுன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நான் வேற ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதுபடி சொல்கிறேன்னு சொல்ல, அதை கேட்ட நியூ ஷூக்கும் ஊக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவசரப்படாமல் எப்படி இருக்க முடியும், நம்மளுக்கு அக்கௌண்ட் புக்கு முக்கியம், வருஷ கணக்காக இதுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம், இந்த மிஷனை நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், அதுக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதுக்கான காரணம் மிஸ்டர் ஜின்னா அப்படின்னு சொல்லி ஊ பேச, அதை கேட்டுட்டு ஷூக்கு டென்ஷன் ஆகிடுது. டேய் சுமாராங்கிற மாதிரி அவன் கையை பிடிக்க அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்கான். சாரி சார், உங்கள்கிட்ட தெரியாமல் இந்த மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, அவர் ஒரு பையன், பொண்ணாக இருந்தால் கூட உங்களால் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஆல்ரெடி உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு, அது உங்களுக்கு தெரியும்னு சொல்ல, அப்படி உன்னோட மார்ஷல் ஆர்ட்டை யூஸ் பண்ணுறான். டக்குன்னு 2 பேரும் கீழே விழுகிற மாதிரி போக, மயிலாட் மயிலாட்னு சொல்லி 2 பேரும் அப்படியே கத்திட்டே நிற்க, எனக்கு தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் ஜின் ஒரு ரீக்ரியேஷன் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எனக்குன்னு ஒரு சொந்த பிளான் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறேன்னு சொல்ல, முதல்ல கிளம்புங்க வெளியே அப்படின்னு சொல்ல, சாரி சார்னு சொல்லிட்டு 2 பேரும் போகிறாங்க. எதுக்கு நீ என்னை ஸ்டாப் பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுற, இங்கே பார், அந்த ஜின் அவ்வளோ இம்பார்ட்டண்டான பர்சனா, அவனை நினச்சி எதுக்கு இப்படி எல்லாரும் இருக்கீங்க, அமைதியாக போகிறீங்கன்னு தெரியலன்னு சொல்ல, இங்கே பார், நம்ம மாஸ்டர் இப்படி பேசுகிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், நீ முதல்ல அமைதியாக இரு, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யங்லாட் கிட்ட அவன் பிக் பிக் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷூ சொல்லிட்டே இருக்க, நீ விடு, அதெல்லாம் எப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம், இதை பற்றி நீ டீப்பாக பேசாமல் இரு, அதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஷூ ஊவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். அடுத்து ஹுவாயினை தான் காட்டுறாங்க. காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது நைட்டு ஜின் இவனை பார்க்கறக்காக ரூமில் பூனைக்குட்டி மாதிரி பதுங்கி பதுங்கி வந்தான்ல, அதை அப்படியே நினச்சி பார்த்துட்டே இவன் உட்காந்துருக்க, அவன் மெல்ல மெல்ல வந்து இவனை தேடி தேடி பார்த்துட்டு திரும்பி பார்த்தா அப்படியே ஒரு கற்று கத்துனான்ல, அதை நினைக்கும் போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது. சிரிச்சுட்டே அப்படியே அமைதியாக இருக்க அவன் முகம் அப்படியே மாற ஆரம்பிக்குது. ஆக்சுவலி இவனுக்கு அவனை பிடிச்சிருக்கு, பட் என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால சார் அப்படியே அமைதியாக இருக்க, சேம் டைம் ஜின்னை தான் காட்டுறாங்க. ஜின்னுக்கு ஃபுல்லாக ஃபீவர் போல், யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்திட்டு அங்கே யாருமே இல்லை. ஜின்பாவை கூப்பிட்றான், ஷையை கூப்பிட்றான், ஒருத்தருமே வரல. அப்படியே பெட்லேருந்து கீழே இறங்கி கீழே விழுந்துறான். எந்திரிச்சு நடக்கக்கூட முடியல. அங்கே கரெக்டாக இவனை பார்க்கறக்காக ஹுவாயின் வர வெள்ளை ட்ரெஸ்ஸில் இருட்டில் இவனை பார்த்தோன்னே பேய் பேயின்னு சொல்லி கத்த, ஏய் என்னாச்சு உனக்கு, பேயெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவனை உட்கார வச்சுட்டு நெத்தியை தூக்கி தொட்டு பார்த்தா அவனுக்கு லைட்டாக ஃபீவர் இருக்குது. ஏய் உனக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல அவனால் உட்காரக்கூட முடியல. அப்படியே கீழே கீழே விழுந்துட்டே இருக்கான். என்னாச்சு உனக்குன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே அதாவது நம்ம சார் ஜின்னோட அப்பா தூங்கிட்டு இருக்க அக்கௌண்ட் புக் எடுக்கிறதுக்காக ஒருத்தன் உள்ள வரான். அக்கௌண்ட் புக்கை அவனோட ரூமில் தேடிக்கிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே ஜின்னோட அப்பா பார்த்துட்டாரு. ஸோ ஒரு வழியாக இவன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வர அவன் கிட்ட வர அவன் ஐயோ மாட்டிட்டோமேன்னு வேக வேகமாக வெளியே ஓடி போயிட்டான். ஸோ கையில் கத்தியோட ஜின்னோட அப்பாவை பார்த்தோன்னே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. பிடிங்க பிடிங்கன்னு சொல்ல எல்லாரும் பிடி போக இவங்க கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறான். பட் முடியல. சுற்றி எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணால் இவன் நடுவில் அப்படியே மாட்டிக்கிட்டான். முடிஞ்ச அளவுக்கு இவனும் ஃபைட் பண்ணுறான், பட் இவனால் முடியல. அங்கே நிறைய தீப்பந்தம்லாம் கையில் வச்சுட்டு இருக்கனால இவனால் எதுவுமே பண்ண முடியல. இவன் ஒருத்தன், இவனை சுற்றி 5-6 பேர் இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்க திடீர்னு பார்த்தா அங்கே ஜின்னோட அப்பா கழுத்தில் ஒருத்தன் கத்தியை வச்சுட்டு விடுங்க அவனு சொல்ல பயந்து போய் இவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்க அவங்கள போய் பிடிங்கன்னு சொல்லி ஜின்னோட அப்பா கத்திட்டே இருக்க கையில் ஏதோ போக மாதிரி ஒன்று இருக்குது. அதை தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஓடி போக உடனே அங்கே ஜின்னோட அப்பாவுக்கு இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு அந்த ஆஸ்துமா அந்த தொந்தரவு மாதிரி இருக்கும் போல் சுத்தமாக மூச்சு விடாமல் கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் எங்கே போனாங்கன்னு பார்த்தா இவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம ஊவும் ஷூவும் தான். எதுக்குடா இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி ஊவை ஷூ திட்டிகிட்டே இருக்க இதை மாஸ்டர் கிட்ட தெரிஞ்சால் அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேரும் மாட்டணும் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. அந்த அக்கௌண்ட் புக் அங்கே தான் இருக்குன்னு எனக்கு தெரியுது, கண்டிப்பாக அந்த புக்கை நம்ம எடுத்திருந்தா ஈஸியாக போயிருக்கலாம். அக்கௌண்ட் புக் அங்கே இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம இந்த மாதிரி நீ பண்ணது தெரிஞ்சது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை வரும், இது கூட உனக்கு புரியலையா, நம்மளை இங்கேருந்து அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் ஜின்ன ஃபீவருக்காக மருந்து ரெடி பண்ணி இந்தா குடின்னு சொல்லி கொடுக்க வேணும்னே அங்கே ஹுவாயின் மேலே மேலே விழுந்துட்டே இருக்கான் ஜின்னு. இந்தா இதை குடி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்க இது என்னதுங்கிற மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான். குடி, உன்னோட காய்ச்சல் சரியாகணும்னா இதை தான் குடிக்கணும்னு சொல்லி அவனுக்கு கொடுக்க அவன் ரொம்ப கசப்பாக இருக்கும் போல் குடிக்கவே முடியாமல் கஷ்டப்படுறான். இங்கே பாரு ஒழுங்காக குடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வாயில் வச்சு திணிக்காத குறையா அதை வைக்க ஐயோ முடியலையேங்கிற மாதிரி மடமட மடமடன்னு குடிச்சிட்டான். குடிக்கவே முடியல. இங்கே பாரு துப்பனை அவ்வளோதான், முழுங்கு முழுங்குன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே ஹுவாயின் இருக்க அவன் வாயில் அப்படியே வச்சுருக்கான். அதை பார்த்த உடனே சிரிப்பு வந்து சிரிச்சுட்டே ஹுவாயின் அவனை பார்க்க என்னை பார்த்தா சிரிப்பாக இருக்கான்னு சொல்ல இது என்ன அவ்வளோ கசப்பாவாக இருக்குது, நீ குடிச்சு பார்த்தா தெரியும், இதில் ஒன்றுமே இல்லையே எல்லாம் தீர்ந்து போச்சேங்கிற மாதிரி அந்த பவுலை அப்படியே கீழே கமத்தி காட்டுறான். வேணா ஒன்று பண்ணு, என் லிப்ஸில் கொஞ்சம் இருக்குது, நான் வேணா தரட்டா அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் அப்படியே போக ஏன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு நின்றுக்கிறான். நீ எதுக்கு இப்படியே பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, இதே மாதிரி தான் பேசிகிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்ல எதுக்கு வெக்கப்படணும், நீ மட்டும் திரும்ப திரும்ப அவங்ககிட்ட பண்ணிக்கிட்டே இருக்க, மேட்ரு பண்ணுறப்ப மட்டும் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி அப்படியே தொங்கிட்டு இருக்கிற அவனோட முடியும் அந்த ஷாலையும் பிடிச்சி இழுத்துட்டு எனக்கு எப்பயுமே நீ என் பக்கத்தில் இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமான்னு சொல்லி அப்படியே அவனோட ஷாலை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டே இருக்க ஐயோ எந்திரிங்க எந்திரிங்கன்னு அங்கே சத்தம் கேட்குது. அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சுல, ஸோ அவன் கத்திட்டே இருக்க அப்பாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக ஜின் வர வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தது, அப்பாவுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு, டாக்டர் போய் கூப்பிடுங்கன்னு சொல்ல டாக்டர் அங்கே போக ஹுவாயின் வேகமாக வந்து அப்பாவோட கையை தொட்டு பார்க்குறான். நீ என்ன பண்ணுற, அந்த பக்கம் போ போன்னு அம்மா சொல்ல அம்மா பேச ஹுவாயின் அப்படியே கையை பிடிச்சி பார்க்குறான். அப்புறம் மெல்ல மெல்ல அப்பாவை எந்திரிச்சு அப்படியே உட்கார வைக்க அப்பாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல அவர்னால மூச்சு விட முடியல, அவரோட இதயத்தில் அடைப்பு இருக்குது, முதல்ல போய் எல்லா ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே திறந்து வைங்க, காத்தோட்டமாக வைங்கன்னு சொல்ல வேக வேகமாக போய் எல்லாருமே அந்த டோரெல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணி விடுறாங்க. விண்டோலாம் அப்படியே ஓப்பன் பண்ணி விட அப்படியே ஹுவாயின் அவனோட மொத்த சக்தியும் பயன்படுத்தி அப்பாவோட முதுகில் அப்படியே அடிச்சு இருக்க அப்பா தலை மட்டும் ஆடிட்டே இருக்குது. அவர் மூச்சு விடுற அந்த பிரச்சனை லைட்டாக அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஆக்சுவலி இவனுக்கு மார்ஷல் ஆர்ட் தெரியுங்கிறனால மருந்தெல்லாம் தெரியும்ல, ஸோ அதனால் அப்படியே டீப்பாக அவனோட மொத்த சக்தியும் அதில் இறக்கிட்டு இருக்கான். அப்படியே அவனுக்கு வேர்த்து ஒழுகுது. அப்படியே வேர்க்க வேர்க்க அவன் அப்பாக்காக எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டே இருக்க இதை பார்க்கும்போது ஜின்னுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே பக்கத்தில் வந்து அங்கே இருக்கிற நம்ம ஹுவாயினோட நெத்தியிலேருந்து வர வேர்வையை அப்படியே தொடச்சிக்கிட்டே அவனை பார்த்துட்டே இருக்க அம்மாவும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே அப்பாவுக்கு எல்லா சக்தியும் கொடுத்துட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்பாவோட அந்த மூச்சு திணறல் அப்படியே கம்மியாயிட்டே இருக்குது. அப்பா லைட்டாக அப்படியே மூச்சு விட ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ இந்த டீப்பான இந்த சீனோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.